பப்பாளி. பப்பாளி வந்து ரொம்ப முக்கியம், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம். அதாவது டயபெட்டிக் ரெட்டினோபதி வராமல் தடுப்பதற்கு நமக்கு பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கனியாக இருக்குது. காலை உணவில் எது அதிகமாக நம்ம கவனம் செலுத்தி சாப்பிடலாம்? லைட்டாக இருக்கணும், வெயிட் போடக்கூடாது, சே சேம் டைம் நமக்கு வந்து பேலன்ஸ்டான ஒரு டயட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நம்ம வீடுகளில் இட்லி சாப்பிட்றோம், தோசை சாப்பிட்றோம், சாப்பிடலாம். ஆனால் இதுவே மில்லட்ஸில் ரெடி பண்ணதாக இருக்கு இருந்தால் சிறந்தது. அதே மாதிரி முக்கியமாக சிறுதானிய வகையில் கேழ்வரகு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ கேழ்வரகை நம்ம வந்து பயன்படுத்தி உணவு தயாரித்து நம்ம சாப்பிடும்போது களி சாப்பிடலாம், அடை சாப்பிடலாம். ஸோ கூழ் மாதிரி சாப்பிடும்போது ஒரு சிலருக்கு சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகலாம். அதே மாதிரி நிறைய சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட் என்னென்னா, நான் வந்து பழைய சாதம் சாப்பிடலாமா? ஸோ இது ஒரு சிலருக்கு என்னென்னா sugar level three hundred above இருக்குன்னா அவர்கள் இதை தவிர்த்துக்கலாம். ஸோ ஒரு one fifty two hundred below இருக்குது, நான் நல்ல ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறேன், நல்ல ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க பழைய சாதம் சாப்பிட்டுக்கலாம்.